வணக்கம் and welcome to Delite Life channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, romeo அப்படிங்கிற ஒரு படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். விஜய் ஆண்டனி நடித்த படம். விஜய் ஆண்டனி படம்னாலே ஒரு கண்டிப்பாக ரசிகர்களோட மத்தியில் வந்து ஒரு நல்ல எதிர்பார்ப்பு இருக்கும். அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வெளிவந்திருக்கிற இந்த romeo திரைப்படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குது தேட்டரில், நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும் நிறைய க்ரௌடு. அதே மாதிரி வந்து பாசிட்டிவ் ரிவ்யூஸ் வந்திருக்கு. பப்ளிக் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்போம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
படம் அருமையா இருந்ததுங்க. ரியாலிட்டி ஷோ அப்படியே இருக்கு. அவர்கிட்ட கொஞ்சம் கூட அந்த நடிப்புன்ற கான்செப்டே கொடுக்கல. அவர் ஒரு ஒவ்வொரு சீனையும் அப்படி இது பண்ணியிருக்காங்க. சீக்வன்ஸ் கான்செப்ட், அதாவது கான்செப்ட் எல்லாம் சேமா தான் இருக்கும், லவ் ஃபீல், பட் அதை வேற மாதிரி கொண்டு வந்திருக்காரு டேரக்டர். வேற லெவல்ல இருக்கு படம்.
ரொம்ப நல்லா இருக்குண்ணா. ஸ்டோரி சூப்பரா இருக்கு. அவரு கிரேட்டா சொல்லுங்க விஜய் சேதுபதி.
படம் எப்படி இருக்கு?
சொல்லு.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? ஃபைட்லாம் இருக்கா? பாட்டு எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
காமெடி இருக்கா? படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு படம், சூப்பரா இருக்கு.
காமெடி
ஃபைட்டுலாம் இல்ல, சென்டிமெண்ட்லாம் செமையா இருக்கு.
சென்டிமெண்ட் என்ன கான்செப்ட் ஆக்சுவலா படம்?
லவ் கான்செப்ட் தான், ஆனா கல்யாணம் ஆகிட்டு லவ் பண்றங்கிற ஒரு கான்செப்ட் தான். நல்லா செம சூப்பரா இருக்கு.
ஆனா படம் எப்படி இருக்கு?
படம் நல்லா இருக்குது இல்லையா?
படம் உண்மையிலே சூப்பரா இருந்தது. செம்ம என்டர்டைன்மெண்டா இருந்தது. இப்ப வர படங்கள்ல வந்து ஃபேமிலியோட பார்க்க முடியுமா தெரியல, ஆனா அந்த படம் ஃபேமிலியோட பார்க்கலாம். ரொம்ப காமெடி சீன்ஸ்ல இருந்து சின்ன சின்ன விஷயங்களும் நல்லா பார்த்து பண்ணியிருக்காங்க. முக்கியமா கேர்ள்ஸோட ஒரு சில விஷயங்கள்லாம் ஈஸியா புரியுற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு ஹீரோயினே ஆகணும்னா கேர்ள்ஸ் எந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறது, அதுக்கு எப்படி ஃபேமிலிலாம் சப்போர்ட் பண்ணுங்கிறது இருந்தது.
படம் எப்படி இருக்கு? படம் எப்படி இருக்கு? நல்லா இருந்துச்சு. ரொம்ப லெங்க்தியா இருக்கா அப்படி?
இல்ல இல்ல சார், நல்லா தான் இருக்கு. ரீசெண்ட்ல பார்த்தா ஒரு ஹிந்தி படத்துடைய சாயல் இருக்க மாதிரி இருக்கும், ஆனா டோட்டலா டிஃப்ரெண்ட். சூப்பரா இருக்கு படம், சூப்பரா இருக்கு.
சூப்பரா சூப்பரா இருக்கு.
படம் நல்லா இருக்கு. படம் எப்படி மேடம் இருக்கு?
Love cum family.
Love with family.
ரொமான்டிக்கான படம் நல்லா இருக்கு.
Yeah, it's very nice.
படம் எப்படி இருக்கு?
படம் சூப்பரா இருக்கு.
லவ் சப்ஜெக்டா இல்ல காமெடி சப்ஜெக்டா எப்படி?
லவ் லவ் சோஷியல் மெசேஜ் அதான் சொல்ல வந்திருக்காங்க.
லவ் ஃபுல்லா லவ்
லவ் தான் வந்து எப்படி ஒரு பியூர் லவ் எப்படி இருக்கும், அன்கண்டிஷனல் லவ் எப்படி இருக்கும், அதான் சொல்ல வராங்க.
ரொம்ப லெங்க்தியா இருக்கு ஃபீல் பண்றீங்களா?
லென்த்தியெல்லாம் இல்ல, என்கேஜிங்கா தான் இருந்தது. அது கிளைமேக்ஸ்ல சொன்ன விதம் வந்து எதுக்கு ஸ்லோவா போச்சுன்றது கூட புரிஞ்சுக்க முடியும்.
சூப்பரா இருக்கு.
எல்லாம் நார்மலா இருந்துச்சு.
படம் செம சூப்பரா இருக்கு. நான் புது டைரக்டர், புது டைரக்டர் அவரு. புது டைரக்டர் போல படம் பக்காவா இருக்கு.
படம் எப்படி இருக்கு?
ரொம்ப நல்லா இருந்துச்சு. Special mention to Bharat Anna and Vinayak அண்ணா.
எல்லா ஃபேமிலி ஆடியன்ஸும் வரலாம்.
எல்லாருமே பார்க்கலாம்.
ஃபேமிலி லவ் சப்ஜெக்ட் ரெண்டுமே நல்லா இருக்கு. விநாயக் செம்மையா பண்ணிட்டாரு. விஜய் ஆண்டனி சார் வந்து சூப்பரா பர்ஃபார்மன்ஸா சூப்பரா பண்ணிட்டாரு. கேமரா ஒர்க் எல்லாமே நல்லா இருக்கு. மியூசிக் எல்லாமே நல்லா இருக்கு. பிளாக் இந்த வருஷம் இந்த படம் வந்து நல்ல ஒரு பிளாக் பஸ்டர்.
ஃபேமிலியோட போகக்கூடிய ஃபிலிம்ஸ் நல்லா இருக்கு. மியூசிக் மிஸ்டர் பரத் பண்ணிருக்காரு. Really very fantastic. Good film, good film, good film.
ரொம்ப நல்லா இருக்கு படம்.
ரொம்ப நல்லா இருக்கு. ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம்.
ஆமா, ஃபேமிலியோட பார்க்கலாம். நல்லா கருத்தான படம்.
உங்களுக்கு படம் எப்படி?
ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. விஜய் ஆண்டனி சாரோட கம்பேக் is super. Director, புது டேரக்டரோட எக்ஸ்பெக்டேஷன் லெவல் செம்ம லெவல். மியூசிக் செம்ம awesome. Especially Vinayak sir and Bharath சாருக்கு என்னோட மனமார்ந்த கங்க்ராட்ஸ். கண்டிப்பா ஃபேமிலியா வந்து பாருங்க. லவ்வர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரோட சேர்ந்து வந்து பாருங்க.
படம் எப்படி இருக்கு?
படம் சூப்பரா இருந்துச்சு.
ஓகே.
பார்க்கும்போது கண்ணில் வந்து ஒரு சென்டிமெண்ட் இருந்துச்சு. கண்ணில் ஒரு அழுகையே வந்துச்சு. தங்கச்சி சென்டிமெண்ட் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
ஃபேமிலி சப்ஜெக்ட் தானே? படம் எப்படி இருந்தது?
நல்லா
படம் எப்படி இருந்தது?
நல்லா இருக்காங்க. போர் அடிக்காம நல்லா இருக்கு.
போர் அடிக்காம சூப்பரா இருக்கு. படம் எப்படி இருந்தது மேடம்?
படம் சூப்பரா இருந்ததுங்க.
ஓகே.
அவங்க மூணு பேரும் ஃப்ரெண்ட்ஸுங்க. எடிட்டரு, டைரக்டர், மியூசிக் டைரக்டர் மூணு பேரும் ஃப்ரெண்ட்ஸு. அவங்க மூணு பேரும் அப்படியே ஆண்டனி சார் மாதிரி நல்லா முன்னால் நல்லபடியாக வரணும் வாழ்க்கையில்.
Thank you.
Ah, thank you.
படம் எப்படி இருந்தது? படம் பரவாயில்ல. படம் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு.
நிறைய மொக்க மொக்க படத்துக்குலாம் போயிட்டு இருக்கோம். உங்களோட எவ்வளோ செலவுல ஜஸ்ட் டூ ஹண்ட்ரட் ருபீஸ். கண்டிப்பா நீங்க எல்லாரும் வந்து இந்த மூவி பார்க்கலாம். சந்தோஷமா போவீங்க வீட்டுக்கு. Thank you, thanks, thanks.
Family subject super super.
கண்டிப்பா மிஸ் பண்ணாம வாட்ச் பண்ணிடுங்க. Thank you, thank you.